பிரியமானவர்களே, கிறிஸ்தவன் யார்? தான் ஒரு கேள்வி. யாரு கிறிஸ்தவன் அப்படின்னா ரொம்ப அழகா பதில் சொல்லலாம். இயேசுவை அறிந்து. திருப்பி சொல்லணும் எல்லாரும். இயேசுவை அறிந்து, இயேசுவை ஏற்றுக்கொண்டு,
இயேசுவை ஏற்றுக்கொண்டு,
இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு,
இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு,
இயேசுவை மற்றவர்களுக்கு அறிக்கையிட்டு,
இயேசுவை மற்றவர்களுக்கு அறிக்கையிட்டு,
இயேசுவுக்காகவே மரிக்கிறவர் தான் கிறிஸ்தவர். கை தட்டிடுங்க ஒரு வாட்டி, பரவாயில்ல, கை தட்டிட்டீங்க. நல்லா கவனிக்கணும். முதல்ல அவரை தெரிஞ்சுக்கணும், அவரை ஏற்றுக்கொள்ளணும், அவரை நம்பணும், அவரை அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், அவருக்காகவே சாவணும். அதான் இவ்வளோதான் வாழ்ந்துட்டியே, என்னத்த வாரி கட்டின்னு போக போற? ஏம்மா ஏதாவது வாரி கட்டிட்டு போக போற அந்த உலகத்திலிருந்து? ஒன்றும் கிடையாது. ஆசாசியாக வாங்கியிருக்கிறியா தாலி சரடு 5 பவுனு, கவலையே படாத, குழிக்குள்ள வச்சு மூடுறதுக்கு முன்னாடி உருவிடுவாங்க இல்லையா? 1 கிராம் எடுத்துன்னு போக மாட்டேன் இந்த உலகத்திலேருந்து. நீ இந்த உலகத்திலேருந்து எவ்வளோ அப்படியே தேடி பீராஞ்சி காது மூக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு கையில் ஒரு ஜோமாலை சுற்றி அனுப்பிச்சிருவானுங்க. நம்ம கூட்டம் பயங்கரமான கூட்டம். அதனால என்னம்மா என்னத்தம்மா பண்றது, நீ இவ்வளோ புனிதரா இருக்கிறியம்மா நீ. சரி கவனிங்க, இப்போ இதுதான் வாழ்க்கை, கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லையா? இன்னைக்கு பிரிவினை சபைகள்லாம் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க கிறிஸ்தவங்களாம் பார்த்து. என்ன கேள்வி கேட்குறாங்க தெரியுமா? நீங்கள் ரட்சிக்கப்பட்டு விட்டீர்களா? நீங்கள் ரட்சிக்கப்பட்டு விட்டீர்களா? நாங்கள் ரட்சிக்கப்பட்டு விட்டோம். நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்களா? என்னடான்னு கேட்டு பாரு. நாங்கள் முழுக்க ஞானஸ்நானம் பெற்றோம், அதனால் நாங்கள் ரட்சிக்கப்பட்டு விட்டோம். நீங்கள் எல்லாம் தெளிப்பு ஞானஸ்நானம் பெற்றீர்கள், அதனால் நீங்கள் ரட்சிக்கப்படவில்லை. நம்ம கூட்டம் இருக்குதுல்ல, இந்த கேத்தலிக் கூட்டம் நம்பி போயிடுது. ஆமாடி, எங்க சாமியாருங்களுக்கு ஒண்ணுமே தெரிலடி, அவங்க தான் அழகா தொட்டிக்குள்ள வச்சு முக்குறாங்க, எங்க சாமியாருங்களுக்கு முக்கவே தெரில, தலையில லைட்டா தண்ணி விட்டுட்டு ஞான ஸ்நானம்னு சொல்றாங்க. எங்க சாமியாருங்களுக்கு ஒண்ணுமே தெரில, அவன் சொன்ன உடனே நம்பின்னு ஓடிடுது ஒரு கூட்டம். ஆனா ஆண்டவர் இங்க இந்த மாதிரி இருக்கிற கூட்டத்தை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார். மத்தேயு 7:21 வசனத்தில் ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னார். என்ன தெரியுமா? ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது. ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது. என் தந்தையின் விருப்பத்தின்படி யார் வாழ்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் விண்ணரசுக்குள் நுழைய முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
அங்க இருக்கிறவங்க கேட்டாங்களா, ஆண்டவரே உம் பெயரால் நாங்கள் நற்செய்தி அறிவித்தோம், ஆண்டவரே உம் பெயரால் நாங்கள் பேய்களை ஓட்டினோம். ஆண்டவரே உம் பெயரால் நாங்கள் அதிசயங்கள் பல செய்தோம். ஒரு அறிவாளி அம்மா இப்ப சொல்லுது, நோய்களை குணப்படுத்தினோம், அதுதான் அதிசயங்களை செய்தோம்னு சொல்லிட்டல்ல. அந்த அம்மா நடுவுல வேற. ஓகே, இப்படி சொன்ன உடனே ஆண்டவர் என்ன சொல்லியிருப்பார்? என் பேரால நற்செய்தி அறிவிச்சியா மகனே, மகளே, என் பேரால நீ வந்து சர்ச்சில் உட்கார்ந்து தியானத்தை கேட்டியா? என் பேரால நீங்க அதிசயங்கள் செஞ்சீங்களா? என் பேரால பேய்கள் ஓட்டிங்களா? வாங்க சொர்க்கத்துக்கு வாங்க கூப்பிடல ஆண்டவர். ஆண்டவர் என்ன தெரியுமா அவங்கள பார்த்து சொன்னாரு? ஆண்டவர் அவர்களை பார்த்து சொன்ன வார்த்தை, பொல்லாதவர்களே, பொல்லாதவர்களே, உங்களை எனக்கு தெரியவே தெரியாது. இந்த ரட்சிக்கப்பட்டியா பட்டியான்னு கேட்கறான் பாரு, அவங்க கிட்ட சொல்லுங்க, முக்குனாலும் கிறிஸ்தவன் இல்ல, தலையில தண்ணி தெளிச்சாலும் கிறிஸ்தவன் இல்ல, இல்லையா? இயேசுவை அறிந்து சொல்லுங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு இயேசுவை மற்றவர்களுக்கு கொடுத்து கடைசியில் இயேசுவுக்காகவே மரிக்கிறவர்கள் மட்டுமே. அதனாலதான் அன்னை மரியாள் ஒரு தலை சிறந்த கிறிஸ்தவளாக இருக்கிறாள்.